Tube Tamil வணக்கம். தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் ரீஸ் ராட் என்று கூறப்படுகின்ற அல்லது இம்பீச்மெண்ட் என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்தினுடைய சிறப்பு விசாரணைக்கு அனுப்பப்பட வேண்டியவரா இல்லையா என்பது தொடர்பான வாக்களிப்பு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு தேர்தலில் வாக்களிப்பதை போல வாக்களிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் 300 பேரும் வாக்களிப்பில் இறங்கியிருக்கின்றார்கள். இந்த வாக்களிப்பிற்கு முன்னதாக நாட்டினுடைய அதிபர் மக்கள் முன் தோன்றி உரையாற்றி இருக்கின்றார். அந்த இடத்தில் நாட்டு மக்கள் அனைவரிடமும் தான் மன்னிப்பு கேட்பதாக மன்றாடி மன்னிப்பும் கேட்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய மன்னிப்பை ஏற்பதற்கு எதிர்க்கட்சிகள் தயாராக இல்லை. நாட்டினுடைய அடிப்படை சட்டத்தை மீறிய ஒருவர் மன்னிப்பு கேட்பதன் மூலமாக தப்பி பிழைத்துவிட முடியாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி திடீரென அவசரகால சட்டத்தை, அதாவது இராணுவ ஆட்சி போன்ற ஓர் அவசரகால சட்டத்தை பிறப்பித்து மக்கள் எதிர்ப்பு வந்ததும் சுமார் 6 மணி நேரங்களில் அதை பின்வாங்கி கொண்டாலும் கூட அரசியல் அமைப்பிற்கு பிழை என்பதனால் இவர் பதவி விலக வேண்டும் என்பதில் எதிர்க்கட்சிகள் உறுதியாக இருக்கின்றன. ஆளும் கட்சியும் ஏறத்தாழ அதற்கு ஆதரவு அளிக்கின்றதா இல்லையா என்பது ஒரு குழப்பமான நிலையாகவே இருக்கின்றது. இதனால் முடிவு எப்படி வரப்போகின்றது என்பதை அரசியல்வாதிகளை வைத்து கூற முடியாது இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிரணியை சேர்ந்தவர்கள் ஆட்சி கவிழ்ப்பு சதி ஒன்றிற்கு ஈடுபட்டார்கள் என்றும் செவ்வாய் புதன் அத்தகைய ஒரு முயற்சி இருந்ததென்றும் கூறப்படுகின்றது. இந்த ஆட்சி கவிழ்ப்பு சதியில் பலர் உளவு பிரிவினரால் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இத்தகைய முயற்சியில் பதவி விலகிய முன்னாள் படைத்துறை அமைச்சருக்கும் தொடர்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிபர் நாட்டினுடைய பொது சட்டத்தை மீறிய காரணத்தினால் அதற்குரிய திரைமறைவு விசாரணைகள் முன்னரே ஆரம்பித்து விட்டதாக தென்கொரிய உளவு பிரிவு தெரிவிக்கின்றது. அதுபோல நாட்டினுடைய படைத்துறை அமைச்சகம் மீதும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார்கள். படைத்துறை அமைச்சர் கிம் ஜோங் குயான் பதவி நீக்கப்பட்டு அவருடைய இடத்தில் புதிய ஒருவர் நியமிக்கப்பட்டதும் தெரிந்ததே. இவருடைய படைத்துறை ஜெனரல் பேக் அண்ட் ஷூ உடனடி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் தான் இதற்கு பொறுப்பில்லை என்று கூறுகின்றார். இவரை ரீஸ்ராட் என்று கூறப்படுகின்ற விசாரணைக்கு நிறுத்தினால் அதிபர் உடனடியாக பதவி விலக வேண்டும். 180 தினங்களுக்குள் விசாரணைகள் முடிக்கப்பட வேண்டும். 60 தினங்களுக்கு உள்ளாக புதிய அதிபர் தேர்தலும் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்று தென்கொரியாவினுடைய அடிப்படை சட்டம் கூறுகின்றது. அதற்கான வாக்களிப்புகளே இப்பொழுது நடைபெறுகின்றன. இவர் வழக்கு விசாரணையை சந்திக்க நேர்ந்தால் இவருடைய இடத்தில் பிரதமராக இருக்கின்ற கன் டக் ஷூ பதவி நியமனம் பெறுவார். இடைக்கால அதிபராக இடம் பிடிப்பார். அதிபர் படைத்துறை அமைச்சர் மீது விசாரணைகள் ஆரம்பம். ஆட்சி கவிழ்ப்பு சதி ஒன்றுக்கான முயற்சி நடைபெற்றதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் செய்திகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவிலிருந்து கிடைத்திருக்கும் செய்திகளின்படி சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய கதை ஏறத்தாழ முடிந்து விட்டதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. டமாஸ்கஸில் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. சுவீடன் நாடு தங்களுடைய மக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேற சொல்லி இருக்கின்றது. அமெரிக்காவும் உடனடியாக டமாஸ்கஸில் இருந்து தமது பிரஜைகளை வெளியேறும்படி கேட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான், துருக்கி, ரஷ்யா ஆகிய நாடுகள் இந்த பிரச்சனை குறித்து பேச இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹோம்ஸ் நகரத்தில் நடைபெற்ற சண்டையில் 20 பொதுமக்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். காமா நகரத்தில் இருந்த விமானம் ஒன்றை ஆயுததாரிகள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். சிரியாவில் நிலைமை அடிதலையாக மாறிக்கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. தென்கொரியாவில் இருக்கின்ற அரசியல் நாடகமும் சொற்ப நேரத்தில் முடிவுக்கு வந்துவிடும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.